அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் இரநூத்தி இருபத்தஞ்சு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தொம்பது இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்பது கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தேழு பதிமூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பன்னெண்டு எட்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்போது. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி மூணு இரநூத்தி எண்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொன்று இரநூத்தி எண்பத்தொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு அறுநூற்றி எழுபத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது நானூற்றி பதி பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்போது எண்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்பதாம் நம்பர் ஏபி ரெண்டுலையுமே பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது.
அடுத்தது நூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு இருபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பது ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தொன்று. ஆறாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு எட்நூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பது எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தாறு ஐநூற்றி இருபத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஆறு ஜீரோ அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அஞ்சு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் தேதி அக்ஷயா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது ரூபா எப்படி வரப்போகுது அந்த மாதிரி பார்க்க போகிறோம் நண்பா.
பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு நாள் தனி இருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆயிரம். நாலாம் நம்பர் ஏ வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் என்னைக்கு கூலி கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு. இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து என்னைக்கு கூலி கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா, அதாவது இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் ஒன்றாம் நம்பர், பி போல் நாலாம் நம்பர், சி போல் அஞ்சாம் நம்பர், அதாவது ஒன்று நாலு அஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருந்தாங்க. அதை தூக்கி பி போர்டில் கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி இருபத்தொன்று ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஏ போர்டில் தூக்கி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி நாலு நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பத்து நாள் கழித்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ரெண்டு நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி ரொம்ப நாளாக வராமல் இருந்த நம்பர்கள் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஒன்றாம் நம்பர், எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது எட்டாம் நம்பர் ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.